என்னை நேசிக்கின்றாயா? என்னை நேசிக்கின்றாயா? கல்வாரி காட்சியை கண்ட பின்னும் நேசியாமல் இருப்பாயா?
இயேசு கிறிஸ்துவின் சர்வ வல்லமையுள்ள நாமத்தில் உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். பரிசுத்த வேதாகமத்தில் மத்தேயு எழுதின சுவிசேஷம் நான்காம் அதிகாரம் இரண்டிலிருந்து நான்காம் வசனம் வரை நாம் இவ்விதமாய் வாசிக்கிறோம். அவர் இரவும் பகலும் நாற்பது நாள் உபவாசம் இருந்த பின்பு அவருக்கு பசி உண்டாயிற்று. அப்பொழுது சோதனைக்காரன் அவரிடத்தில் வந்து, நீர் தேவனுடைய குமாரனேயானால் இந்த கல்லுகள் அப்பங்களாகும்படி சொல்லும் என்றான். அவர் பிரதித்திரமாக, மனுஷன் அப்பத்தினாலே மாத்திரமல்ல, தேவனுடைய வாயிலிருந்து புறப்படுகிற ஒவ்வொரு வார்த்தையினாலும் பிழைப்பான் என்று எழுதியிருக்கிறது என்றார். நாற்பது நாள் நாற்பது இரவுகள் உபவாசம் இருந்த பிறகு மனிதன் முதலாவதாக தன் பசியை ஆற்றிக்கொள்ள நினைப்பது தவறல்ல. ஆனால் சாத்தான் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை சோதிக்கும் போது, நீர் தேவனுடைய குமாரனேயானால் கற்களை அப்பங்களாக மாற்றும் என்று சவால் விட்டான். அதாவது அவன் அவருடைய தனித்தன்மையை சோதித்தான். ஆண்டவர் மனிதனை படைக்கும்போது ஆவி, ஆத்மா, சரீரத்தோடு கூட உண்டாக்கினார். ஆனால் பாவமானது மனிதனுடைய முக்கியத்துவத்தை மாற்றி போட்டது. அதாவது மனிதன் தன் ஆத்மாவை பார்க்கிலும் அழிந்து போகிற தன்னுடைய சரீரத்தை குறித்தே அதிகமாக கவலைப்படுகிறான். இதன் காரணமாக கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து சாத்தானுக்கு பிரதியுத்தரமாக, மனிதன் அப்பத்தினாலே மாத்திரமல்ல, தேவனுடைய வாயிலிருந்து புறப்படுகிற ஒவ்வொரு வார்த்தையினாலும் பிழைப்பான் என்றார். அதாவது மனிதனுடைய வாழ்க்கை அவனுடைய சரீர பிரகாரமான நிலைமையின் மேல் அல்லாமல் அவனுடைய ஆவிக்குரிய நிலைமையின் மேல் நிலைத்திருக்கிறது. யாரெல்லாம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து மேல் விசுவாசம் வைக்கிறார்களோ அவர்கள் எல்லோரும் ரட்சிப்படைகிறார்கள். மேலும் ஆவிக்குரிய ரீதியில் நித்திய ஜீவனை அடைகிறார்கள். சரீர பிரகாரமான மரணத்திற்கு பின் அவர்கள் தங்களை ஆண்டவருடைய பிரசன்னத்தில் கண்டடைகிறார்கள். ஆனால் யாரெல்லாம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து மேல் விசுவாசம் வைக்க மறுக்கிறார்களோ அவர்கள் தங்களுடைய பாவம் மற்றும் அக்கிரமத்தின் காரணம் ஆவிக்குரிய நிலையில் மரித்தவர்களாய் இருக்கிறார்கள். மேலும் மரணத்திற்கு பிறகு தங்களை ஆண்டவருடைய பிரசன்னத்திலிருந்து தூரம் எரி நரகத்தில் கண்டடைவார்கள். பிரியமானவர்களே, நீங்கள் எந்த மாதிரியான முடிவை தேர்ந்தெடுக்க போகிறீர்கள்?